அட வந்தடியே தான் படிச்சா
பேசாத.
ஓட்டடி பாதமிதானே இன்பமுற்று வாழ வேண்டும்.
தம்பி
எம்மா தாய வந்தாரோ உட்டாய தந்தாரோ தாய வந்தாரோ உட்டாய தந்தாரோ தாய வந்தாரோ எம்மா ஐயா பார்க்க பாயமாகு தம்மாடி
எம்மா உன்னை பார்க்க பயமாகுதம்மா.
ஆ ஆ, முன்ன போ முன்ன போ.
ஆ பட்டி என்ன தாயே.
யாராவது தாயே பார்க்க பாயமாகு அம்மாடி அம்மாடி அம்மா பார்க்கதான் அம்மா இந்த பாலதான் உங்கள் தாளது பாலையா போல பாருக்கு வீரங்களை ஆட்கொள்வாயே.
நாயன் மைந்தனே மலையாளத்தில் சின்னா சின்னா மைந்தனே மலையாளத்தில் சின்னா சின்னா மகமாரி ஆட்டி வந்தேன். சுபோதயம்.
கண்ணியமாகிறேன்
அதோ எஸ் கே முத்துமலையாட்சி, எஸ் கே முத்துமலையாட்சி குடும்பத்தை சேர்ந்த முன்னாள் நாட்டாமை அவர் குடும்பத்தினால் இதோ மகமாரி அம்மனுக்காக கொடுத்த ரூபாய் ஐம்பத்தி ஒன்று சுபோஜயம்.
அம்மா தாயே, உலக மாதா, உலக பரமேஸ்வரி, உன்னை பார்க்கும் போதே பயம் அம்மா.
ஏய் எம்மை பணிந்தால் நீ என்ன பயப்படுற நடிக்கிற? பயப்ப பயப்படுற நடிக்கிறடா.
உன்னை பார்க்கின்ற அளவிலே எனக்கு மிகவும்
ஆ
ஏத்தம்
சரி பயப்படாத.
பயங்கரமாக பேச வாய் வரலமா.
தாய் கட்டே காத்தமுத்து உனக்கு ஏக்கம் என்னடா மகனே, ஏக்கம் என்னடா உனக்கு, ஏக்கம் என்ன உந்தனுக்கு, நீ எடுத்துரைப்பா எந்தனுக்கு, எடுத்துரைப்பா எந்தனுக்கு. மகனே காத்தமுத்து, உன்னுடைய முகமோ ஒன்று குறிக்கின்றது, உன்னுடைய உள்ளமோ ஒன்று குறிக்கின்றது. எதனால முகவாட்டம், என்ன காரணம்?
அம்மா மாலையம்மா அம்மா மாலையம்மா காணாத மாலையம்மா நம்பி வந்த மாலை
ஆ மாலை வேணும்னா கோயில் இருக்கு எடுத்துட்டு வந்து கூட ரெண்டு போட்டுடுறேன்.
அதான் கொடு.
ஏய் பார்த்தாயா என் மகனா இருக்க முடியானே இவனுக்கு என்ன என்ன தெரியுமா?
ஆ ஆமா, ஆ அம்மா போட்டிருக்காங்களா மாலை?
ஏய் அத முக்கிய என்ற பல மலர்மாலை உனக்கு தந்தேன்.
முக்கண்ணா என்ற பாலா மலர் மாலை உனக்கு தந்தேன். அதை கேட்டு கொள்ளலாம் மகனை, போட்டு கொள்ளலாம். ஏய் சின்ன, என்னுடைய மகனுக்கு என்ன தெரியுமா?
எம்மா ஆ
அம்பாளா பற்றோர் கைலாய பரமத்தை சாபத்தை விட்டு மகமாரியாக நின்று தம் கொடுத்து தம் புரிந்து கொண்டிருக்கின்றார்.
வெற்றி இருக்கின்றான்.
பாமர மக்கள் எல்லாம் பார்த்து அமர்ந்திருப்பவன் மகமாரி அம்மன் அப்படி என்று அதை மாலையில சுட்டி கொண்டு கழுத்தில் விடுகின்றார்கள்.
ஆ அம்மா உண்மைதான்.
பாமர மக்கள் எல்லாம் போட்டி தொழுகின்றார்கள்.
ஆ இல்லையேன்னு பையன்.
நமக்கு ஒரு மாலை இல்லைன்னு பாக்குறாங்க. மைந்தா பயப்படாத, இந்த மாலை போட்டுக்க.
அம்மா இதா அம்மா பார்த்து வந்த மாலையம்மா பருவம் உள்ள மாலையம்மா மாலையம்மா அம்மா பார்த்து வந்த மாலையம்மா பருவம் உள்ள மாலையம்மா பருவம் உள்ள மாலையம்மா.
ஆ
ஓடு.
முக்கண்ணா என்ற பாலா அக்கு மாலை உனக்கு தந்தேன். முக்கண்ணா என்ற பாலா அக்கு மாலை உனக்கு தந்தேன். பெற்று கொள்ளலாம் மகனே, போட்டி கொள்ளலாம். மகனே, நான் கூட மாலை மாலை என்ன உடனே மகனுக்கு மலர் மாலை வேண்டுமே என்று கொடுத்து விட்டோம்.
என்ன மாலை? ஆ மாலையா?
கைலாயபுரம் பார்த்தார், சாபத்தை கொடுத்து, பெண்ணே பார்வதா, நீயும் சாபத்தை பெற்று தவமுறை என்று கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
உனக்கோ கோபம் வந்து விடும். அதனாலே இந்த அக்கு மாலை இருக்கின்றது, இதை போட்டு கொண்டால் உன்னுடைய சினமெல்லாம் கழிந்து போகும் அப்படின்னு பரமனா கொடுத்த மாலை.
ஆ ஆ மல்லிகா மாலை வந்து
இந்த மாலை இந்தா.
என்ன பஞ்சில மாலை வந்துருச்சா?
மல்லிகா மாலையா? எனக்கு இது
மல்லிகா மாலை.
என் மவ மாலை மாலைன்ற மஞ்சள் மாலைன்ற
மாலையா இது? ஆமா கண்டு வந்த மாலையம்மா காணாத மாலையம்மா ஓயம்மா கண்டு வந்த மாலையம்மா காணாத மாலையம்மா ஏம்மா ஆரிய மாலையம்மா.
அவன் என்ன வழி உரைத்தாய்? வருவாயாக.
அவனுக்கு எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்.
இங்க வாடா, இருவாப்பா, போடு.
எல்லாத்துக்கும் நான் நிக்கிறான் பாரு பட்டாசு, அவன் தான் காரணம்.
எங்க அவன் சின்ன? எங்கடா அவன் சின்ன? ஹேய்
மனு வெட்டி சொல்ல
என்னடா கலந்துட்டியா? புள்ள கலந்துட்டியா?
ஹேய், புள்ளை காமிச்சாங்களா?
புள்ள கலந்துட்டியாடா?
புள்ள மனச, புள்ள புள்ள மனசாய்.
அவன் தான் ஏதோ அவன் தான் ஏதோ கொடி குட்டி என்னமோ
ஹேய் ஹேய், இப்படி வா,
எம்மா தாயே
பண்ணிக்கிறான். வாடா.
இங்க வா.
அம்மா எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம்.
என்னடா ஏய் பைப்பு பைப்புறியா பைப்பு காட்டுறியா?
எம்மா கம்மியாச்சு கம்யூனிட்டி சொல்ல இந்த நேரத்துல வம்புல கொண்டு ஏம்மா
என்னடா இது இப்பேற்பட்ட வார்த்தை குடிக்கின்றீங்களே? அட படுபாவீங்களா? இந்த பக்கம் வா. ஹேய், இந்த பக்கம் வா.
அவர் என்ன சொல்றான் அம்மா அந்த சின்ன
அவர் நத்தி அனுப்பாப்லையா?
ஆ
ஏன் என்ன காலில் வேணா அடிச்சு பாக்க சொல்ல அந்த அம்மா பண்றான் சின்ன.
ஆ
டேய் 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 ஏன்டா மாட்டி விட்டு
ஹேய்,
தம்பியா தம்பி சின்ன அம்மா எதுக்கு இது போடுறாங்க தெரியுமா?
எவ்வளோ ஏன்னா
நம்ம ரெண்டு பேரும் கொக்கோ வேலை சொல்றாங்க.
ஆ கொக்கா விளையாட போறாங்க.
நீ நீ இங்காண்ட வா, நான் அங்காண்ட வரேன்.
அப்படியா? அதான்
ஹேய் ஹேய், பை பயப்படுறா
இங்காண்ட போ.
ஐயோ ஏமா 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 விட்டு ஆடுவா.
முட்டா.
பயப்படுறா வா ஒருத்த பயப்படுறா வாமால
ஏய்
ஆ
ஏய், அவரவர் இடத்தில் நின்று விட்டீர்களா?
நான் நின்ட்டேம்மா.
பன்னெண்டு மாடியா.
Order order order. இந்த தேதியை கோர்ட்டு தள்ளி வைக்கப்படுகிறது.
ஏய், நீங்க என்ன பண்ணீங்க, எங்க போனீங்க, என்ன நடந்தது அப்படி என்று தென்ன தெளிவாக எடுத்து உறுதியானால் சொல்லு பாப்போம்.
ஆஹா ஆஹா அம்மா நேற்றைய தினத்திலே சின்னாரை நான் மதப்படுத்தி வந்து விளையாட போகிறேன் அம்மா என்று உடனே நான் சொல்ல,
என்னிடத்தில் விடைபெற்று சென்று விடுவது தெரிவாயு.
மகனை கிழக்கே போ, மேற்கே போ, ஆ தெற்கே போ, வடக்கே போ அதை என்று நீ உரைக்கும் காலத்திலே வடக்கு திசை நாங்கள் சென்றோம்.
ஆமா, ஆ ஆமா, அப்படி என்று நான் உரைத்தபடியான காலத்திலே ஆ
மானுக்கு வலை கட்டினோம் அம்மா.
மானுக்கு எத்தனை கால்
ஆமா,
ஆமா,
மானுக்கு?
நாங்க ரெண்டு கால் மானுக்கு வலை கட்டினோம்.
ஏண்டா தம்பி மானுக்கா ரெண்டு கால் இருக்குது,
ஆமா பின்ன மானு ரெண்டு காலம் இல்லை பின்ன பெண்கள் ரெண்டு
மூணு கால் ரெண்டு பின் கால் உக்காரு போ. இரண்டு கால் மானுக்கு வளையட்டு உடனே
வலை கட்டிய உடனே ஆயிரம் மான்கள் ஓடியது. அதிலே ஒரு புள்ளிமான்
ஆயிரம் மான்கள் தப்பித்து ஓடியது. அதிலே ஒரு புள்ளி மான் மாட்டி கொண்டது.
மாட்டி கொண்ட உடனே அந்த மானை நாங்கள் விரட்டி கொண்டு போகும் காலத்திலே நாங்கள் ஓட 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 அம்மா
சென்று பிடிக்கலாம் அப்படி என்று நான் பின்னே விரட்டும் காலத்தில் ஓடல அந்தாண்ட ஏறி
ஏறிடா.
ஓடிக்கொண்டே இருக்கும் காலத்திலே ஓடிக்கொண்டே இருக்கும் காலத்திலே வழியிலே ஒரு நீர் ஓடையை கண்டோம் அம்மா.
நீ ஓட மானோட மானோட நீ ஓட நீ ஓட மான் ஓட நடுவே நடுவிலே ஒரு நீர் ஓட
நீர் ஓட
நடுவுல ஒரு நீர் ஓடை.
ஆ
நீரோடை.
நீர் ஓடையை கண்ட உடனே தலை மருந்தலாம் என்று நான் தளத்திலே பார்க்கும் காலத்திலே அம்மா நான் கையால் அள்ளிய உடனே அந்த ஜலமாகப்பட்டது மஞ்சள் நிறத்தில் இருந்தது.
ஆ ஆ அது எப்படி இருந்தது? ஆ ஒல்லிய உடனே அந்த ஜலமாகப்பட்டது மஞ்சள் நிறத்தில் இருந்தது.
மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது. தம்பி சின்ன ஜலம் என்றால் வெண்மை நிறத்தில் இருக்கும்.
இது என்னடா இது?
இந்த ஜலமாகப்பட்டது மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது.
ஒரு விசித்திரமாக உள்ளது.
என்ன காரணம் என்று நான் கேட்ட உடனே அப்புறம் எனக்கு தெரியாது தம்பியை கேளு.
ஏய் சின்ன
தாயே அம்மா, அப்படியே அந்த நல்ல முறையோடு அந்த ஜலத்திலே சென்று நீராடி யார் என்று கேட்ட உடனே அங்கே என்ன செய்து இருக்கும்படியான அது ஆரியப்பூ பட்டினம் என்று சொல்ல முடியாத அப்படி என்று சொல்ல முடியாத அந்த தேசத்திலே இருந்து வரக்கூடிய ஓடையானது அதிலே அதிலே ஆரியப்பூ மாலா என்று சொல்ல முடியாத ஆரிய மாலா என்று சொல்லக்கூடிய மங்கையானவள்.
என்ன நடந்தது? அது யார் என்று கேட்ட உடனே ஆரியப்பூ தேசமும் அந்த ஆரியப்பூ ஆரியப்பூ ராஜனுக்கும் அன்னதுரசுக்கும் பிறந்த ஆரியமாலை குளிக்கின்ற ஜலமாகப்பட்டது மஞ்சள் நீர் ஓடை.
ஆமா, பிறந்த அந்த குளிக்கின்ற ஜலம் அந்த மஞ்சள் பூச்சி குளிக்கின்ற ஜலமாச்ச
அப்புறம் எனக்கு
அப்படி என்று சொன்ன உடனே உடனே தம்பி ஐ
அப்படி சொன்ன உடனே அண்ணனுக்கு
ஆ அம்மா அந்த ஆரியமாலா குளிக்கும் ஜலமாகப்பட்டது அப்படி என்று சொன்ன உடனே அவள் குளிக்கவும் ஜலமே இவ்வளவு அழகாக வருகிறது.
சொன்ன உடனே அவள் குளிக்கின்ற ஜலமே ஒரு நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால்
அவள் அழகை நான் காண வேண்டும் தம்பி.
அவள் எப்பேற்பட்ட அழகாக இருப்பாளோ அப்படி சொன்ன உடனே
இருப்பாள். அவள் அழகை நான் காண வேண்டும் என்று சொன்ன உடனே அப்புறம் எனக்கு தெரியாது தம்பியை கேளு.
சொன்ன உடனே ஐ
எம்மா அப்படி அவளுடைய அழகை பார்க்க வேண்டும் என்று அண்ணன் நான் சொல்ல அண்ணன் கேட்டுட்டாரு.
அண்ணன் கேட்டுட்டாரு, அவன் ஆசை நிறைவேற்றணுமே
அந்த ஆசையை நிறைவேற்றமே என்று அப்போது ஒரு சேல் கண்டையாக நான் ஒருவனுக்கு செய்து ஆ சேல் கண்டையாக ஒருவனுக்கு அந்த ஜலத்துல விட்டேன்.
என்று. ஓ, நீயும் வெகு வேலை பார்த்துக்கிற போல இது. அந்த ஜலத்திலே மறுபடியும்
அந்த ஜலத்துல நான் விட்டேனே தவிர அதுக்கு அண்ணாட்ட என்ன நடந்தது அண்ணனுக்கு கேளு.
அதான் உனக்கு தெரியும். ஏய்,
ஆ
மறுபடியும் என்ன நடந்தது?
ஆமா, செயல்கட்டையாவது அருமையை விடுத்த உடனே ஆ ஆயிரம் கெண்டை மீன்கள் மேய்ந்தது பெண் மீன்கள்.
சென்ற உடனே ஆ
நான் அந்த தளத்திலே விழுந்த உடனே உலாய் கொண்டே இருக்கும் காலத்திலே அந்த பெண் மீன்கள் எல்லாம் கருவுற்றது.
காலத்தில் புல் கொண்டது.
ஆரியமாலா இடத்திலே அவள் அழகை நான் காண வேண்டும் என்று சொல்லி அம்மா இல்லம்மா சொல்லி காட்ட
ஆ அம்மா கிட்ட வாடா முன்ன பங்கை எவ்வளோ பார்த்தாலும் அந்த ஆசை அம்மா கிட்ட வந்துக்கிறான் பாரு.
காண வேண்டும் என்று அவளை சுத்தி சுத்தி நான் வள வந்து உலாய் கொண்டு இருக்கும் காலத்திலே அவள் கூந்தலிலே நான் மாட்டிக்கொண்டேன் அம்மா.
ம் பார்த்தால் கூந்தல் என்றால் மயிர்.
அம்மா மயிறு
இந்த சிகை அம்மா மயிரியா இந்த சிகையிலே மாட்டிக்கொண்டு பார்த்தால் அபயம் என்றால் ஆ
சிகை என்று சொல்லும்படியால் கூந்தலை மாட்டிய உடனே தம்பி சின்ன அபயம் என்றேன். அப்புறம் எனக்கு தெரியாது தம்பி கேளு.
அம்மா அப்படி தம்பி சின்னான் அபயம் என்று அண்ணாவரால் உருக்கலாம்.
அபயம் என்று அவர் கூறிய உடனே ஆ ஆ
அந்த கூடிய உடனே அப்போது நான் பார்த்தேன், ஆகாயத்திலே வட்டமிடுமான ஒரு கருடனாக நான் உற்பத்தி ஆனேன்.
ஆ ஆ ஆ ஆ வீணா எடுத்துக்கொண்டு கரையில விடுத்தாய்.
அப்படி கருடனாக உற்பத்தி ஆகி அந்த ஜலத்திலே குதித்தேன். அந்த ஜலத்திலே குதித்து அந்த மீனை எடுத்து வருகிறார். எடுத்து வந்து தலையில இட்டு அந்த மீன் அந்த வலையா இருந்தது, அந்த முடியானது இருந்தது.
ஆ அதான் வந்துட்டு கேக்குறேன்.
அந்த முடியை கட் பண்ணாதான் எனக்கு தெரியும்.
ஆ ஆ சொல்லு.
அதுக்கான நான் எனக்கு
என்னை காந்து செய்து விட்ட உடனே தம்பி ஆரியமாலாவை அவள் அழகை நான் காண வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே அப்போது என்னை அவள் அழகை நான் காண வேண்டும் என்பதற்காகவே நானும் தம்பியும் ஒரு வேஷம் போட்டோம்.
ஆ அப்படி என்று ஆ ஆ ஆ ஆ சரி, வேஷம் போட்டீங்களே, மயிறு சுத்தி இருந்தது, இதை சுத்தி இருந்து சொன்னீங்களே, அதை அளந்து பா.
ஆ ஏம்மா அவன் மயிரை நாங்க ரெண்டு பேரும் அழக ஆரம்பிச்சோம் முதல்ல.
மயிரை முழம் போட்டு பாத்துறானு பாரு, என் பையன் அம்மா பேர் ஆளா இருப்பான் பாரு.
ஆரியமாலா நீ திரும்ப அம்மா அப்படி திரும்ப ஏ உனக்கு தான் இருக்க புறா குண்டாட்டம் இடுப்புக்கு கீழே.
அவன் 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 மூஞ்ச பார்த்து ஆசைப்படுவான், நிறத்தை பார்த்து ஆசைப்படுவான். ஆ
கொப்புக்காரன் விட்டு இறங்குற பாரு.
அவன் அவன் எதை பார்த்து ஆசை இப்படிதான் பார்ப்பாங்க. பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு ஜவுரி முடி வச்சு அதை தொடை கீழே அடிக்கும்.
ஆரியமா ஆ ஆமா கூடால சண்டனை பிடிச்சிக்கிட்டா தனியாக உருவின்னு வரும்.
தாலி கட்டு போய் மூணா நாள் தான் பார்த்தா தான் தெரியுது ஓட இருக்கிறது. ஆ அந்த மாதிரி மயிரை பார்த்து ஆசைப்பட்டுருக்கானுங்க.
அப்போது அவள் அழகை நான் கட்ட உடனே அளந்த உடனே ஆறு முழம் அறுபது அடின்னு சொல்றாங்க கூத்தாடுவ.
கண்டா உடனே ஆ ஆரிய மாலை கூந்தல் ஆ
அறுபது அடினா எங்கேயும் குறிஞ்சி படிக்கும் கல்லூருக்கு மறந்தது.
அப்பேற்பட்ட கூந்தல் பார்த்து ஆசைப்பட்டவனே மீண்டும் அழகை பார்க்க வேண்டும் அப்படி என்று
ஆறு முழம் இருந்த உடனே அவள் கூந்தலே இவ்வளவு அழகாக இருக்கிறது, மீண்டும் அவள் அழகை நான் காண வேண்டும்.
கத்தியால் அப்படி குத்தி கீழ்ச்சி விடுவேன் வந்தனா சொல்லு.
ஆமா, அவள் அழகை நான் காண வேண்டும் என்று சொன்ன உடனே தம்பி என்னை வேறு உருவம் மாற்ற வேண்டும் அப்படி நான் சொன்ன உடனே எனக்கு தெரியாது தம்பியை கேளு.
ஆ ஆ ஓஹோ ம் ஏய் என்ன பண்ணிட்டாய்?
என்ன சின்ன வண்ணா பெரிய வண்ணா
அம்மா அப்படியாக அந்த முடியை எடுத்து விட்டு அவருடைய அழகை பார்க்க வேண்டும் என்று அப்படின்னு சொன்னாரா?
ஆ ஆ ஆ
அப்போது அதாவது நான் என்ன செய்த தெரியுமா?
செட்டி
ஆ
ஒரு கிளிவிக்கும் வேடுவனாக நான் மாறினேன்.
கிளிவிக்கு செட்டியார் ஆகணும்.
ஒரு கிளிவிக்கும் செட்டியாராக ஆ சென்று
ஆமாம், அப்படி சென்று அந்த கிளியை யாராவது விலை பேசி வாங்குகிறார்களா?
கிளிவா எந்த வழியா போன?
அந்த ஆரியமாலா வீதியாதான்.
ஆரியமாலா வீதியா
ஓ, ஏன்னா நம்ம விஷயம் அங்கதானே இருக்குது.
ஆ அப்படி நான் போகின்ற போது அது என்ன விலை என்று கேட்க ஆயிரம் ஒன்று என்று நான் சொல்ல உடனே அந்த பொறாவை அந்த அம்மா வாங்கினாங்க.
ம் ஆ கேட்ட உடனே ஆ ஆ
கிளிய பஞ்சவர்ண கிளி,
அந்த பொறா எப்படி அழகா இருக்குமோ அது போன்று ஆசை வைத்த கிளி, அந்த கிளி பார்த்த அழகு, அதோட விடு.
ஆ கிளி அழகு அதோட அந்த அம்மா வாங்கினாங்க.
நீ
அதான் தெரியும் அண்ணனுக்கு.
பஞ்சவர்ண கிளியாக அவதாரம் எடுத்து அம்மா
அம்மா அம்மா கூடாது, கதை மட்டும் சொல்லணும்.
பகல் காலை வேலையை கூண்டில் வைத்தார், இரவு காலை வேலையை திறந்து விட்டார்.
வைத்தால் என்ன பண்ண?
அவள் அழகை நான் காண வேண்டும் என்பதற்காகவே அவளிடத்தில் நான் முத்தமிட்டேன்.
அருகாமை சென்று என்ன அப்படி ஆமா அம்மா கிட்ட கொடுப்பாரு.
ஏ உங்க அம்மாட்டே குடுறா முத்தம், அம்மாட்டே குடு.
நான் முத்தமிட்ட உடனே இது மாய கிளியோ மந்திர கிளியோ
மாயா கிளியோ மந்திர கிளியோ
அப்படி என்று வாழை எடுத்து என்னை அறுக்கின்ற காலத்திலே தம்பி சின்ன என்ன அப்புறம் எனக்கு தெரியும் அவனுக்கு கேளு.
காலத்திலே தம்பி சின்னா அவயம் என்றாய். என்ன பண்ண? ஆ தம்பி அவேசம் என்று கேட்ட உடனே ஆ
அப்படி என்று கேட்ட உடனே ஓடனே ஓட்டமாக ஓடினேன்.
ஆ ஆ ஆ
ஓடுகிற போது அங்கே ஒரு பெரிய கருமலை என்று சொல்ல முடியாத
கருமுனை கரும்புனை
கரும்பூனை.
ஆ கரும்பூனை.
வா உருவத்து நல்லா இருக்குண்டா கரும்பூனை அவதாரம்.
பின்ன அந்த கரும்பூனையாக உருவெடுத்து அப்போது அவனை கவி கொண்டு வைத்துட்டேன்.
ஆ ஆ சரி, அப்படியே லபாக் என்று கப்பி கொண்டு வே வச்சு விட்டாயா? சரி.
அதுதானடா அண்ணனுக்கு.
ஆ
மீண்டும் அவரை நான் காண வேண்டுமாடா தம்பி சின்னான் என்று சொன்ன உடனே என் தம்பி வந்து சின்ன வண்ணா, நான் பெரிய வண்ணா,
ஆ ஆ ஆமா. ஓஹோ.
ஐயா அப்படின்னா ஒரு
நாங்க வண்ணனா போனோம்.
அப்
நாற்பது துணி இருக்குது, எப்போ வளர்த்து தர மாதிரி இருக்கு.
ஐ
கம்யூனிட்டி பையா. நாங்கள் வண்ணா வடிவம் எடுத்து ஆரியமாலா இருக்கும் திசையிலே ஆயிரம் தாதிமார்கள் சேலையெல்லாம் தம்பி துவைத்தார்.
ஆ ஆ ஓஹோ.
ஆரியமாலா சேலை எடுத்து நான் முகந்து கொண்டு துவைக்கும் காலத்திலே ஆரியமாலா ஆரியமாலா
ஆ ஆ ஆ மாலா மாலா
எப்போ எடுத்துன்னு வர துணி?
ஆரியமாலா
வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்டுப்பா. மாலா மாலா ஆரிய மாலா வீட்டுக்காரர்கிட்ட
ஏ மாலா மாலா ஏ ஆரியமாலா ஏ ஆரிய.
நிறுத்துறா. உட்காரு.